இன்னைக்கு மரவள்ளி கிழங்கு குர்குரே எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
3 டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு, தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாம். உரிச்சி எடுத்து வச்சுட்டேன். இந்த மிக்சியில் போட்டு அடிச்சுக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். நீங்கள் எண்ணெய்க்கு பதிலாக நெய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா பிசைஞ்சாச்சு. இதை திரட்டிட்டு கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அழுத்தி விட்டுக்குங்க. சூடு பண்ணியாச்சு. எல்லாம் ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு கிறிஸ்பியான பிறகு இப்போ எடுத்துடலாம். பொரிச்சதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. மொறுமொறுப்பான இந்த மரவள்ளி கிழங்கு ஸ்நாக்ஸை நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.